அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி Python Excel Automationல iter_rows அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷனை பற்றி தான் இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது வந்து எப்படி ஒரு Excel ஃபைலை எப்படி ரீட் பண்ணுறது, எப்படி ரைட் பண்ணுறதுங்கிற விஷயத்தை நம்ம இது தெளிவாக நான் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். என்னென்ன பண்ண போகிறோம் இந்த வீடியோவோட எண்டில் நீ என்ன தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்ஸோடைய டீட்டெயில்ஸில் இந்த டோட்டல் ஆவரேஜ் வந்து நம்ம சாதாரணமாக நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணியே பண்ணிட முடியும். பட் ஆட்டோமேட்டடாக எப்படி பைத்தானில் openpyxl அப்படிங்கிற லைப்ரரியை பயன்படுத்தி இந்த டோட்டலை வந்து ஆட்டோமேட்டிக்காக எப்படி போட வைக்கிறது, அதே நேரத்தில் ஆவரேஜை ஆட்டோமேட்டடாக எப்படி போட வைக்கிறதுங்கிற விஷயத்தை இந்த வீடியோட முடிவில் நீங்கள் கற்றுப்பீங்க. அதனால் அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நான் சொல்லிக் கொடுக்குறத ரொம்ப பொறுமையாக பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இது ரொம்ப உதவியாக இருக்க போகுது. இது Sri Pathra Kali Learning Hub YouTube channel. So இப்போ இந்த எக்ஸசைஸை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல என்ன பண்ணுங்க அப்படின்னா, பைத்தான் லேப் அப்படிங்கிற ஃபோல்டருக்குள்ளே lab03 அப்படின்னு ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதுக்குள்ளே students அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒர்க் புக்கை உருவாக்கிக்கோங்க. இப்போ நான் வந்து students அப்படிங்கிற ஒர்க் புக்கில் உருவாக்கி அதுக்குள்ளே என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பேசிக் டேட்டா அப்படின்னு ஒரு ஷீட் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஷீட் வச்சுருக்கேன். மொத்தம் 2 ஷீட் நான் வந்து வச்சுருக்கிறேன். ஸோ இதில் இந்த மாதிரி டேட்டாவை பண்ணியிருக்கோம். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்க்ஸ் அப்படிங்கிற ஒர்க் ஷீட்டில் இருக்கக்கூடிய டோட்டல் ஆவரேஜ் ரிசல்ட், ஸோ இதைத்தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் வந்து பைத்தான் யூஸ் பண்ணி எப்படி openpyxl library use பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணுறதுங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா, ஸ்டார்ட்டில் போயிட்டு பைத்தான், அதாவது ஐட்லி விண்டோவை வழக்கம் போல் என்ன பண்ணிக்கோங்க, ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், ஃபைலில் போயிட்டு நியூ ஃபைல் அப்படின்னு கொடுத்துட்டு ஃபைலில் போய் என்ன பண்ணுங்கள், சேவ் அப்படின்னு சொல்லி முதல்ல கொடுங்க. சேவ் பண்ணும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் என்ன பண்ணணும், lab03 அப்படிங்கிற டி கோலனில் பைத்தான் லேபில் lab03, அதாவது எங்கே அந்த students அப்படிங்கிற அந்த ஒர்க் புக் எக்ஸல் ஃபைல் இருக்குதோ அந்த இடத்துல போயிட்டு இந்த ப்ரோக்ராமை வந்து நம்ம சேவ் பண்ணணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், lab3 அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடறேன், நான் வந்து அதை சேவ் பண்ணி வச்சிடுறேன். சரி, இப்போ நமக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே lab3 அப்படிங்கிற ஃபோல்டர் ஃபைல் வந்துருச்சு. அண்ட் அகெயின் students அப்படிங்கிற அந்த எக்ஸல் சீட்டும் நமக்கு வந்து இங்கே வந்து வந்துருச்சு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப சிம்பிள் தான். என்னென்னா, முதல்ல எக்ஸல் ஃபைலை நம்ம பைத்தான்குள்ளே நம்ம கொண்டு வர்றதுக்காக, ப்ரோக்ராம்குள்ளே கொண்டு வர்றதுக்காக என்ன பண்ணுறோன்னா, ஒரு லைப்ரரியை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அது பேர் என்ன, அதாவது மாடல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அப்போ openpyxl அப்படிங்கிற அந்த லைப்ரரியை யூஸ் பண்ணுறதுக்காக கமாண்ட் தான் என்னென்னா, இம்போர்ட் அப்படின்னு போட்டுட்டு என்ன பண்ணணும், openpyxl அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்படி சேவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அப்போ அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணுறதுக்கான ஒரு கமாண்ட் என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் WB அப்படின்னு வச்சாலும் சரி, அல்லது ஒர்க் புக் அப்படின்னு வச்சாலும் சரி, ஸோ உங்களுடைய விருப்பம். கொடுத்துட்டு என்ன பண்ணுங்க, ஏன்னா இந்த ஒர்க் புக் அப்படிங்கிறது ஒரு ஜஸ்ட் ஒரு வேரியபிள் மாதிரி தான், அது எப்படி வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். பட் ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் போடுறத கவனமாக போடணும். எப்படி போடணும்னு சொல்கிறேன். ஸோ openpyxl அப்படின்னு போட்டுட்டு டாட் அப்படின்னு போட்டு லோட் ஒர்க் புக் அப்படின்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த எக்ஸல் ஃபைலோட நேமை வந்து இங்கே டைப் பண்ணிக்கோங்க. நான் டைப் பண்ணிட்டேன். அண்ட் அகைன் இப்படி க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு இதே மாதிரி சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அப்போ இந்த students அப்படிங்கிற ஒர்க் புக்கை டெம்பரவரியாக ஒரு மெமரியில் போய் என்ன செஞ்சிடும், ஸ்டோர் பண்ணி வச்சிடும். டெம்பரவரியாக ஒரு மெமரியில் ஸ்டோர் பண்ணி வைக்கும். இதுக்கு அப்புறமா எப்படி நம்ம வந்து அதை ஸ்டோர் ஆகிடுச்சா அது வந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கான ஒரு கமெண்ட் தான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, ஸோ ஜஸ்ட் வந்து நான் பிரிண்ட் பண்ணி பார்க்குறேன். எப்படி பிரிண்ட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னா, அந்த ஒர்க் புக்கில் நமக்கு என்னென்ன சீட்ஸ்லாம் வந்து இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒர்க் புக் டாட் அப்படின்னு போட்டுட்டு, சரியா, இங்கே வந்து சீட் நேம்ஸ் அப்படின்னு சொல்லி போடுங்க. இப்படி போட்டுட்டு என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து ரன் பண்ணி பார்க்கும் பொழுது அங்கே என்னென்ன ஷீட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நமக்கு வந்துடும். அதே மாதிரி இதே இடத்துல நீங்கள் ஒர்க் புக் டாட் அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் ஆக்டிவ் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு பாருங்கள். இப்போ என்ன வருது, மார்க்ஸ் அப்படின்னு வருது. ஏன் மார்க்ஸ் அப்படின்னு வருதுன்னா, நீங்கள் இங்கே மார்க்ஸ் அப்படிங்கிற ஷீட்டை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கீங்க. ஒருவேளை பேசிக் டேட்டா அப்படிங்கிற ஷீட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணி இங்கே இந்த மாதிரி பாயிண்ட் இருந்துச்சு, இதை நான் சேவ் பண்ணிடுறேன். அண்ட் அகைன் இதே கமெண்ட்டை இதே ப்ரோக்ராமை நான் திருப்பி ரன் பண்ணுறேன். என்ன நடக்குது, பேசிக் டேட்டான்னு வந்துருச்சா? ஸோ இதுதான் அந்த ஆக்டிவ் அப்படிங்கிற கமெண்ட்டோட ரீசன், இது வித்தியாசம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையான கான்செப்ட் என்ன, இப்போது மார்க்ஸ் அப்படிங்கிற ஷீட்டில் டோட்டலாக இங்கே வந்து நம்ம என்ன செய்யணும், நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம வந்து 3 நம்பரையும் கூட்டி எங்கே என்ன பண்ணணும், இங்கே வந்து ஸ்டோர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கான்செப்ட். ஸோ அதுக்காக நம்ம பயன்படுத்த போகிறது தான் என்னென்னா இட்டர் ரோஸ் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன். அது எப்படி பயன்படுத்துறதுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன். ஸோ நமக்கு இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, students அப்படிங்கிற ஒர்க் புக்கில் இருக்கக்கூடிய அதை வந்து என்ன செஞ்சுட்டு அந்த ஒர்க் புக் அப்படிங்கிற வேரியபிளில் வச்சுருக்கோம். இதை நம்ம என்ன பண்ணலாம்னா WP அப்படின்னு சொல்லி நான் வந்து இன்னொரு நேமில் நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஷார்ட்டாக மாற்றிக்கிறேன். மாற்றமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஒர்க் ஷீட்டை கனெக்ட் பண்ணணும். அதுக்காக WS அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியபிள் வந்து நான் என்ன செய்கிறேன், க்ரியேட் பண்ணுறேன். அது எப்படி பண்ணுறேன்னா WB அப்படின்னு கொடுத்துட்டு அங்கே வந்து என்ன இருக்குது, மார்க்ஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ மார்க்ஸ் அப்படிங்கிற அந்த ஒர்க் ஷீட்டை இதோட என்ன செய்கிறேன், நான் வந்து கனெக்ட் பண்ணுறேன். சரியா, அதான் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இங்கே என்ன பேரில் இருக்குது, மார்க்ஸ்னால் ஃபஸ்ட் லெட்டர் கேபிட்டல் லெட்டரில் இருக்குது அப்படின்னா நீங்கள் கேபிட்டல் லெட்டரில் போடணும். ஒருவேளை நீங்கள் எம் அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் ரன் பண்ணிங்கன்னா பின்னாடி இஷ்யூஸ் வரும். ஸோ அப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் இருக்கக்கூடிய அப்போ நம்ம மார்க்ஸ் அப்படிங்கிற ஒர்க் ஷீட் வந்து கரெக்டாக வந்து கனெக்ட் ஆகிடுச்சா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறேன், நான் வந்து பிரிண்ட் அப்படின்னு கொடுத்துட்டு WSல A1 அப்படிங்கிற செல்லில் என்ன இருக்குது அப்படின்னு நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்படி கொடுத்துட்டு என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட் வந்து ரன் பண்ணுங்கள். சாரி, இங்கே ப்ராக்கெட் போடணும், இந்த மாதிரி போட்டுக்குவோம். சரியா, போட்டுட்டு என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட் இதை ரன் பண்ணி பாருங்கள். ஸோ ரிசல்ட் வந்துருச்சா, ரோல் நம்பர் அப்படின்னு வந்தாச்சு. ஏன் ரோல் நம்பர் வருது, இங்கே A1ங்கிற செல்லில் என்ன இருக்குது, ரோல் நம்பர் தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, ஸோ அப்போ கரெக்டாக வந்து நமக்கு என்ன ஆயிடுச்சு, இங்கே வந்து கனெக்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கலாம். ஓகே, சரி, இப்போ நம்ம தேவையான கான்செப்ட் என்னென்னா ஃபார் அப்படிங்கிற இந்த ஃபங்க்ஷன் இந்த லூப் பயன்படுத்துகிறோம். ஃபார் ரோ அப்படின்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இன் அப்படின்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், WS dot iter underscore rows அப்படின்னு சொல்லி போட்டுக்கணும். சரியா? இட்டர் அண்டர் ஸ்கோர் ரோஸ்னு போட்டு ஒரு ப்ராக்கெட்டை இப்படி வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இந்த லைன் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு ரோவாக என்ன செய்யும், இந்த ரோ அப்படிங்கிற இந்த வேரியபிளில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு வரும். சரிங்களா? முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த ரோவை எடுத்துகிட்டு வந்து மெமரியில் போய் என்ன செய்யும், இந்த ரோ அப்படிங்கிற வேரியபிளில் ஸ்டோர் பண்ணிக்கிடும். திருப்பி லூப் ஒர்க் ஆகும் பொழுது ரெண்டாவது ரோ எடுத்துகிட்டு வரும். இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக என்ன செஞ்சுட்டே வரும், எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ அப்போ எடுத்துகிட்டு வர்றதை எப்படி நம்ம வந்து செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு இது ஒரு டேப் இந்த இடத்துல செமி கோலன் வச்சுக்கோங்க. அண்ட் அகைன் என்டர் இந்த இடத்துல வச்சுட்டு என்ன செய்யுங்க, பிரிண்ட் அப்படின்னு கொடுத்துட்டு என்ன செய்யுங்க, ரோ ஆஃப் 1 அப்படின்னு கொடுங்க. ஸோ சாரி, ரோ ஆஃப் 0 அப்படின்னு கொடுங்க. ரோ ஆஃப் 0 அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எதை மென்ஷன் பண்ணுதுன்னா இந்த இதை தான் என்ன செய்யும், அதை வந்து மென்ஷன் பண்ணுது, இந்த இடத்த தான் அதை மென்ஷன் பண்ணுது. ஸோ ஜஸ்ட் என்ன செய்யுங்க, ரன் பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் போட்டுக்கோங்க, போட்டுட்டு இப்படி இப்படி போட்டுக்கோங்க, போட்டுட்டு ரன் பண்ணுங்க. என்ன ஆயிடுச்சு? ஸோ அப்போ என்ன ஆகுது, அந்த செல்லோட ரெஃபரன்ஸ் எல்லாம் கொண்டு வந்துருச்சா, A1 A2 A3. நமக்கு தேவையானது அதோட வேல்யூ. அதனால் என்ன பண்ணணும், டாட் வேல்யூ அப்படின்னு கொடுக்க போறீங்க, அவ்வளோதான். டாட் வேல்யூ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அப்போ நம்பர்ஸ் தான் நம்ம எட்டு வந்தாச்சு. அதே நீங்கள் 1 அப்படின்னு போட்டிங்கன்னா என்ன பண்ணும், அதே மாதிரி அதில் அந்த நேமை வந்து எடுத்துகிட்டு வந்துடுது. ஸோ இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நமக்கு தேவையான கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த இது 1 2 3 4 இந்த இடத்துல போடணும். அப்போ டோட்டல் அப்படிங்கிற ஷீட் வந்து என்ன நம்பரில் இருக்குன்னா, ரோ 0 1 2 3 4 5. அப்போ ரோவோட 5ல் என்ன இருக்குது, டோட்டல் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். சரி, இப்போது இப்படி பண்ணும்போது ஒரு சின்ன இஷ்யூ இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரோ 1 டாட் வேல்யூ அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் ரன் பண்ணும்பொழுது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே பாருங்கள், ஸ்டூடெண்ட் நேம் அப்படிங்கிற அந்த ஹெட் அந்த செல்லோட வேல்யூ என்ன செஞ்சிருது, எடுத்துகிட்டு வந்துடுது. ஸோ அப்போ நமக்கு என்ன தேவை என்னன்னா, இந்த முதல் ரோ வந்து நமக்கு வந்து தேவையில்லை. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல மின் அண்டர் ஸ்கோர் ரோ அப்படின்னு சொல்லி போட்டு ஈக்குவல் டு 2 அப்படின்னு சொல்லி போடணும். இப்படி போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அது முதல் ரோவை விட்டுட்டு இரண்டாவது ரோல இருந்து என்ன செய்யும், அது வந்து கனெக்ட் ஆகி உங்களுக்கு டேட்டாவை எடுத்துகிட்டு வந்துடும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, முதல்ல நான் ஒரு வேரியபிள் கிரியேட் பண்ணுறேன். M1, I mean mark 1 அப்படின்னு வச்சுக்கலாம், ஏதோ ஒரு சம் மார்க் 1 அப்படின்னு வச்சுக்கலாம். வச்சுட்டு இதோட பேர் என்ன சொன்னேன், row of 0, row of 1, row of 2. அப்போது ரோ ஆஃப் 2, சரியா, அந்த ரோ ஆஃப் 2 டாட் வேல்யூ அப்படின்னு போடணும். இப்படி போட்டால் என்ன ஆகுது அப்படின்னா, ரோ 2ல் இந்த ரோ 2னா என்னது, இந்த ஏரியா, இதில் இருக்கக்கூடிய இந்த நம்பர் என்ன பண்ணணும்னா, இந்த மொதல் ரோ மார்க் 1ங்கிற வேரியபிளை ஸ்டோர் பண்ணணும். அதுக்கப்புறம் மார்க் 2 அப்படின்னு சொல்லி போடுறேன். அதே மாதிரி row of 3 dot value அப்படின்னு சொல்லி போடுறேன். And again mark 3 equal to row 4 dot value அப்படின்னு போட்டுக்கணும். சரிங்களா? போட்டுட்டு என்ன பண்ணணும், ஃபைனலாக total is equal to mark 1 plus mark 2 plus mark 3 அப்படின்னு போட்டுக்கோங்க. ஸோ ஃபைனலாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு இப்போதைக்கு சும்மா டெஸ்ட் பண்ணுறதுக்காக சொல்கிறேன்.
500 ரூபா இருக்கும்போது இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? நான் அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் போயிடணும். ஓகே, ஸோ பிரிண்ட் அப்படின்னு போட்டுட்டு என்ன பண்ணுங்கள், டோட்டல் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இந்த ப்ரோக்ராமை இதை ரன் பண்ணி பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒவ்வொரு ரோவோடைய டோட்டல் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடும். பாருங்கள், 139 எடுத்து வந்துருச்சா? எப்படி 139னா இது மூணையும் கூட்டுனா என்ன வருது, 139 வருது. அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக இங்கே டிஸ்பிளே பண்ணிருச்சு. நமக்கு என்ன தேவை அப்படின்னா, அப்போது இந்த ரோ ஆஃப் 5ஓட வேல்யூ, ரோ ஆஃப் 5னா இந்த ஏரியா, இந்த ஏரியாவில் நம்ம என்ன செய்யணும், இந்த மூணையும் கூட்டி வரக்கூடிய ஆன்சரை இதில் போடணும். அப்போ என்ன செய்கிறீங்க அப்படின்னா, ஜஸ்ட்டு ரோ ஆஃப் என்னது 5 டாட் வேல்யூ, சரியா? 5 dot value is equal to total அப்படின்னு போட்டுக்கோங்க. இப்படி போட்ட உடனே என்ன செய்யும், மெமரி என்ன பண்ணணும்னா, முதல்ல என்ன பண்ணும், முதல் ரோவை எடுத்துகிட்டு வந்துடும். முதல் ரோ விட்டுரும், ஏன்னா மினிமம் ரோ 2 போட்டிருக்கோம். அப்போ ரெண்டாவது ரோவுக்கு வரும். வந்துட்டு ரோ 2ஓட வேல்யூ எடுத்து வரும். ரோ 2ஓட வேல்யூ என்னது, இதுதான் 1001 சாரி ரோ 2ங்கிறது இது. இந்த இடத்துல 66ங்கிறத மார்க் 1ல் ஸ்டோர் பண்ணும். அதுக்கப்புறம் ரோ 3யோட வேல்யூ என்னது 44, 44 தூக்கி இதில் போடும். அப்புறம் 29 தூக்கி போடும். போட்டுட்டு இந்த மூணையும் என்ன செய்யும், கூட்டி எதில் போடும், டோட்டலுங்கிற ஒரு வேரியபிளை ஸ்டோர் பண்ணி அந்த டோட்டலில் இருக்கக்கூடிய ஆன்சரை தூக்கி எதில் பண்ணும், ரோ 5 டாட் வேல்யூ அப்படிங்கிற இடத்துல ஸ்டோர் பண்ணும். பட் இதை நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு ரன் பண்ண உடனே போய் என்ன செய்யாது, இங்கே வந்து ஸ்டோர் ஆகாது, சரிங்களா? அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முக்கியமான ஒரு கமெண்ட் இருக்குது, அந்த கமெண்ட்டை தான் நீங்கள் மெயினாக நம்ம வந்து மென்ஷன் பண்ணணும். என்னென்னா, ஜஸ்ட் என்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு என்ட்ரு பண்ணிவிட்டு பேக் ஸ்பேஸ் கொடுத்துட்டு இதை வந்து சேவ் பண்ணணும். எப்படி சேவ் பண்ணுறது, WB dot சரியா சேவ் அப்படின்னு கொடுத்துட்டு என்ன பண்ணணும், டபுள் கொட்டேஷனில் students அப்படின்னு போட்டு அந்த ஃபைலோட பேரை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, ஜஸ்ட் சேவ் பண்ணுங்க. இப்போ ரன் பண்ணோட என்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல வந்து எரர் வரும். எதுக்காக எரர் வருது, பெர்மிஷன் எரர் ஏன் வருதுன்னா, அந்த ஃபைல் வந்து ஓப்பனில் நம்ம வச்சிருக்கிறோம். எந்த ஃபைலை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறோம், students அப்படிங்கிற ஃபைலை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறோம். அப்போ இது என்ன பண்ணிக்கணும், நீங்கள் முதல்ல க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணிட்டு அகைன் இதை ரன் போயிட்டு ரன் மாடல் கொடுத்தீங்கன்னா இப்போ ஏதாச்சும் எரர் வருதா, வரல. ஆனால் அட் the same time நீங்கள் வந்து இந்த ஷீட் students அப்படிங்கிற இந்த ஷீட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், அங்கே வந்து டோட்டலை வந்து என்ன பண்ணிவிடும், அது வந்து ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணிடுது. புரிஞ்சிருச்சா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அடுத்து ஆவரேஜ் போடுறதுக்கும் அதே சேம் ஸ்டெப் தான். என்ன பண்ண போகிறோம், ஆவரேஜில், அதாவது ஆவரேஜ் எந்த ஷீட்டில் இருக்குது, ரோ அப்படின்னு போட்டு 6 dot value is equal to total by 3 அப்படின்னு போடுறோம், சரிங்களா? ஸோ அப்படி கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம், அதே மாதிரி ஜஸ்ட் இதை ரன் பண்ணுங்க. என்ன ஆகுது, அதே மாதிரி தான் எந்த இஷ்யூஸும் வரல. பட் இப்போ நீங்கள் அகைன் இது ஒரு தடவை கிளிக் பண்ணிட்டு இது ஒரு தடவை கிளிக் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸுங்கிற அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரியும், அங்கே ஆவரேஜும் என்ன பண்ணிடும், அங்கே வந்து டிஸ்பிளே பண்ணிடுச்சு. அடுத்து என்ன தேவை, ரிசல்ட். இங்கே மட்டும் கவனமாக பாருங்கள். இப்போ இஃப் கண்டிஷனை நான் பயன்படுத்த போகிறேன். அப்போது இந்த இது வந்து 35க்கு மேலே 3 மார்க்குமே 35க்கு மேலே இருந்தால் மட்டும் இங்கே ரிசல்ட்டில் பாஸ் அப்படின்னு சொல்லி வரணும். அப்போ அதுக்காக நம்ம என்ன செய்யறோம், ப்ரோக்ராமில் இன்னும் கொஞ்சம் மாற்றுறோம். என்ன மாற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஃப் கண்டிஷனை பயன்படுத்த போகிறோம். சரிங்களா? ஸோ if அப்படின்னு போட்டுட்டு கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. விட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா மார்க் 1 வந்து is greater than or equal to 35 அப்படின்னு போடணும். And mark 2 is equal to greater than or equal to 35 and mark 3 is greater than or equal to 35. இப்படி இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா row of 7 dot value. Row 7னா என்ன சொல்லியிருக்கேன், ரோ ஆஃப் 7னா இந்த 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 இடம். சரிங்களா? இது வந்து என்ன சொல்லியிருக்கேன், 0 1 2 3 4 5 6 7, இதுதான் 7 அப்படிங்கிறது. ஓகேங்களா? அப்போ 7 டாட் வேல்யூ அப்படின்னு போட்டுட்டு இந்த இடத்துல என்ன செய்யுங்க, பாஸ் அப்படின்னு சொல்லி போட்டுருங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இதை வந்து ரன் பண்ணுறோம். அண்ட் அகைன் இதை ரன் பண்ண உடனே அடுத்து என்ன ஆகுது அப்படின்னு பாருங்க. சாரி, இங்கே ரோஸ்ன்னு போட்டேன், அதனால் எரர் வந்துருச்சு. இங்கே ரோ ஆஃப் 7 போடணும். இப்போ ரன் மாடல் அப்படின்னு கொடுக்கலாம். இப்போ எந்த எரருமே வரல. அதே சேம் டைம் இப்போ நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸுங்கிற ஃபைலை அகைன் ஒரு தடவை கிளிக் பண்ணிட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்துருச்சா? வந்துருச்சு பாருங்கள். பட் மற்ற ஃபெயில் ஆனவங்களுக்கு காட்டலை. அப்போ அங்கேயும் காட்டணும் அப்படின்னா என்ன பண்ணணும், ஏற்கனவே நீங்கள் if condition படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட் இந்த இடத்துல என்ன செய்யணும், எல்ஸ் அப்படின்னு போட்டுட்டு இந்த இடத்துல போட்டுட்டு என்ன பண்ணணும், இதே சேம் கமெண்ட்டை இப்படி காப்பி பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், இங்கே வந்து ஃபெயில் அப்படின்னு போட்டுக்கோங்க. அண்ட் அகைன் இதையும் இப்படி போட்டுக்கோங்க. அண்ட் அகைன் ரன் மாடல் அப்படின்னு கொடுங்க. முடிஞ்சிச்சு. இப்போ வந்து பாருங்கள், சூப்பரா. இதே மாதிரி நீங்கள் வந்து கிரேடு போடலாம். ஸோ எல்லா டோட்டல் ஆவரேஜ் வந்து ஒரு 60க்கு மேலே இருந்தால் என்ன கிரேடு அப்படிங்கிற மாதிரி போடனாலும் போடலாம். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்டர் ரோஸ் அப்படிங்கிற கான்செப்டை யூஸ் பண்ணி நம்ம ஒரு கால்குலேஷன், ஒரு இந்த மாதிரி ஒரு லைவாக ஒரு எப்படி நம்ம வந்து இந்த டோட்டலுங்கிறத நம்ம வந்து எப்படி நம்ம கொண்டு வர்றது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்த்தோம். ஸோ இன்னும் அடுத்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா இன்னும் நிறைய அட்வான்ஸான விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் நான் வந்து சொல்லித்தரேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் சரவணகுமார். நன்றி, வணக்கம்.